Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல கிறிஸ்பியான Pulungal Arisi Muruku எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக இந்த டம்ளரில் நான் மூணு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் இட்லி அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கெட்டியான மாவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரிசி அளந்த அதே கிளாஸில் முக்கால் கிளாஸ் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது மாவை வந்து இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நாம் பொட்டுக்கடலையை சலிச்சு எடுத்துக்கலாம். எந்த வித கப்பியும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருந்தால் தான் முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போது நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இது கூட காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை நல்லா கையில் க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஓமத்துக்கு பதில் நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது சூடான எண்ணெயை ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போ தான் முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இதுக்கு பதில் நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போது கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து சூடாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கோம். நல்லா வந்து எப்பவும் போல் முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் இருக்கும். அரைக்கும் போது மட்டும் நீங்கள் அரிசி மாவை கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நான் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா காமிக்கிறேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நாம் பார்க்கலாம். இப்போது முறுக்கு உரல் எடுத்துக்கலாம். மாவை ஃபில் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு மாவு. இந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது க்ளோஸ் பண்ணிவிட்டு நாம் முறுக்கை வந்து பிழிய ஆரம்பிச்சிடலாம்.
இந்த முறுக்கு வந்து பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டியில் இந்த மாதிரி சுற்றி விட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு சின்ன பிளேட்டில் கூட நீங்கள் முறுக்கை சுற்றி எடுத்துக்கலாம். இதை அப்படியே நீங்கள் ஆயிலில் வந்து போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக முறுக்கு ரெடி ஆயிரும். இன்றைக்கி வந்து முறுக்கு நான் டைரெக்டாக பிழிஞ்சு காமிக்கிறேன். இதே மாதிரி பெரிய பெரிய முறுக்காக நம்ம சுட்டு எடுத்தோம்னா வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதனால நான் அப்படியே டைரெக்டாக பெரிய பெரிய முறுக்காக சுட்டு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி செய்யும்போது முறுக்கு செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். நம்ம எப்படி பட்டர் முறுக்குலாம் செய்வோமோ அதே மாதிரி மொத்தமாக பிழிஞ்சு விட்டுட்டு அப்படி அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கு கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஆயில் வந்து சவுண்ட் அடங்குனதுமே நாம் முறுக்கை வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக முறுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த Pulungal Arisi Muruku சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் பொட்டேட்டோ சிப்ஸ் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள்.